Thirukkural அதிகாரம் 54, பொச்சாவாமை. திருக்குறள் எண் 536. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பது இல். யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தி இருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறு ஒன்றும் இல்லை. இது பற்றிய ஒரு கதை பார்ப்போம். அன்றொரு நாள் கமால் தன்னுடைய தம்பி சலீமிற்கு பெண் பார்க்க சென்றிருந்தான். தம்பியும் கூடவே சென்றிருந்தான். பெண் நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்றுள்ளதோடு ஒரு இஸ்லாமிய பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியையாகவும் பணியாற்றி வருகிறாள். இஸ்லாமிய மார்க்க பற்றுமிக்கவள், பணிவும் அன்பும் நிறைந்தவள். இஸ்லாமிய முறைப்படி நடந்த பேச்சுவார்த்தையில் இரு வீட்டாருக்கும் திருப்தி ஏற்படவே மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு வந்திருந்த கல்லூரி பேராசிரியரிடம் தன் படிப்பை பற்றியும் அதற்கு உதவி செய்தவர்கள் பற்றியும் பேசிக்கொண்டிருந்தான் சலீம். அவனுக்கு 3 அண்ணன்கள். அவர்களுள் கடைசி அண்ணன் தான் கமால். அவனுடைய படிப்பிற்கும் கமாலுடைய படிப்பிற்கும் மூத்த 2 அண்ணன்கள் தான் உதவி செய்தனர். நாளடைவில் கமால் படித்து முடித்து ஒரு பணியில் சேர்ந்து சம்பாதிக்க தொடங்கிவிட்டான். அப்பொழுது சலீம் பிஎஸ்சி வரைக்கும் 2 அண்ணன்களும் நிறைய உதவி செய்திட்டாங்க, இப்போ நீங்கள் எம்எஸ்சிக்கு உதவி செய்யுங்க என்று உதவி கேட்டான். கமால் சரியென ஒத்துக்கொண்டான். சலீம் தன் கல்லூரியில் உள்ள விடுதியில் தங்கி படித்து வந்தான். மாதந்தோறும் கமால் முகவரிக்குத்தான் கல்லூரியில் பில் வரும். 1500 ரூபாய்க்கான வரைவோலை எடுத்து கல்லூரி முகவரிக்கு அனுப்பிவிடுவான். இவ்வாறு சில மாதங்கள் தொடர்ந்தது. பின்னர் கமால் தன் மூத்த அண்ணனுக்கே பணத்தை அனுப்பி, நீங்களே கல்லூரிக்கு பணத்தை கட்டிவிடுங்கள் என்று கூறினான். அதன்படி அவரே கட்டி வந்தாலும் எம்எஸ்சி முடியும் வரை உதவி செய்தவன் கமால்தான். ஆனால் அன்று சலீம் பேசிக்கொண்டிருந்த போது, என் 2 அண்ணன்கள் தான் என்னை படிக்க வைத்தனர் என்று கூறினான். உண்மைதான், அவர்கள் 2 பேரும் நிறைய செலவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் அளவுக்கு கமால் செய்யாவிட்டாலும் அவனால் முடிந்த அளவுக்கு அவன் கொடுத்து கொண்டுதான் இருந்தான். ஏன் இன்றைக்கு திருமணம் வரைக்கும் முயற்சி செய்தது யார்? கமால் தானே. இதை அவன் மறுக்க முடியுமா? அவன் எம்எஸ்சி முடித்துவிட்டு சென்னைக்கு வேலை தேடி வந்தபோது அவனுக்கு இருப்பிடம் கொடுத்து செல்போனும் வாங்கி கொடுத்தவன் கமால்தான். தான் பணி செய்த இடத்திலேயே தன் தம்பி சலீமுக்கும் தங்க வைத்து தன்னால் இயன்ற உதவிகளை செய்தான். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவன் மேற்படிப்பு படிக்க விரும்பினான். தன் மூத்த அண்ணனிடம் பண உதவி பெற்று பிஎட் படித்தான். பிறகு எம்எட் படித்தான். பிறகும் படிக்க வேண்டும் என்று கூறி கமாலிடம் பண உதவி கேட்டான். அவன் ஒருவரிடம் கடன் பெற்று 8000 ரூபாய் கொடுத்து மேற்படிப்புக்கு ஆர்வமூட்டினான். இத்தனையும் செய்து இன்றைக்கு ஒரு நல்ல இடத்தில் பெண் பார்த்து கொடுத்து தன் தம்பி நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற தன்னை அவன் மறந்து விட்டானே என்று எண்ணி அவன் மனம் குமுறியது. இருப்பினும் அதையெல்லாம் காட்டிக்கொள்ளாமல் கமால் இயல்பாக பேசிவிட்டு குறிப்பிட்ட நாளில் நிச்சயதார்த்தம் வைத்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டே விடை பெற்றான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட கமாலுடைய சின்னம்மா மகிழ்ச்சி கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் வேறொரு பக்கம் பெண் பார்த்து கொண்டிருந்தார். இறுதியில் சென்னையில் பார்த்த பெண்ணையே முடிவு செய்வதாக கூறி நிச்சயதார்த்தம் செய்வதற்கான தேதி குறித்தாயிற்று. நிச்சயதார்த்தம் நடக்க இன்னும் 2 நாட்களே உள்ள நிலையில் கமால் தன் சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்றான். அங்குதான் அந்த நிகழ்வு நடைபெறுவதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஊருக்கு புறப்பட்டு பேருந்தில் சென்று கொண்டிருந்த போது சலீம் ஃபோன் செய்தான். அண்ணே, நிச்சயதார்த்தத்தை கேன்சல் செஞ்சாச்சு, நீங்கள் நேராக வாங்க, முழுமையான விவரத்தை அங்கு சொல்கிறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். சரி, நேரடியாக சென்று விவரத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று கமால் அமைதியாக பயணத்தை தொடர்ந்தான். மறுநாள் அவன் தன் அண்ணன்கள், தந்தை மற்றும் உள்ள உறவினர்கள் முன்னிலையில் பேசும்போதுதான் தெரிந்தது சலீமின் மனமாற்றம். அதாவது சென்னையில் பார்த்த பெண் வசதியான குடும்பத்தை சார்ந்தவளாக இல்லை என்பதால் அவனுடைய சின்னம்மா தான் ஏற்கனவே சொல்லி வைத்திருந்த வேறொரு பெண் வீட்டாரிடம் சலீமுடைய செல்ஃப் பேசி எண்ணை கொடுத்து பேச சொல்லியுள்ளார். அங்கிருந்து ஒருவர் அவனிடம் பேசி எல்லா விவரங்களையும் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் காரில் வந்து அவனை அழைத்து சென்றுள்ளனர். இதற்கு முன் என்ன நடந்தது தெரியுமா? அவனுடைய சின்னம்மா சலீமிற்கு ஃபோன் செய்து, இன்ன இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது, +2 தான் படிச்சிருக்கு, அதை பார்க்காத, 100 பவுன் போடுவாங்க, செலவுக்கு 5 லட்சம், கார் எல்லாம் தராங்களாம், நீ என்ன சொல்கிற என்றதும் அவன் சற்று தடுமாறித்தான் போனான். அவனுடைய மனம் ஒரு குரங்கை போல கிளை விட்டு கிளை தாவி கொண்டிருந்தது. பொண்ணு வீட்டிலிருந்து ஃபோன் செய்வாங்க, நீ எதுவும் பேச வேண்டாம், ஓகே மட்டும் சொல்லு என்று சொல்லி ஃபோன் அழைப்பை துண்டித்தார். மறுநாளே அவன் வேலை செய்கிற கல்லூரிக்கு மணப்பெண் வீட்டிலிருந்து காரில் 2 பேர் வந்து அவனை பார்த்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவனை காரிலேயே அழைத்து கொண்டு நேரடியாக பெண்ணிடம் பேச செய்தார்கள். அவனுக்கு பிடித்து போய்விட்டது. படிப்பா பணமா என்று மனம் தடுமாறிய வேளையில் பணத்தின் பக்கமே அவன் மனம் சாய்ந்தது.
இறுதியில் அந்த பணக்கார பெண்ணோடு தான் திருமண நிச்சயதார்த்தம் என்று அவனுடைய சின்னம்மா தலைமையில் அவனே முடிவு செய்தான். இதனால் மனமுடைந்த கமால் முன்னர் நிச்சயதார்த்த தேதி குறித்த வீட்டாருக்கு என்ன பதில் சொல்வது என்று விழி பிதுங்கி நின்றான். அவனுடைய தம்பி சலீம் ஒரே வார்த்தையில் கேன்சல் என்று சொல்லிவிட்டான். ஆனால் பெண் வீட்டில் சொல்லி அதற்கான ஏற்பாடு செய்ய சொன்னது கமால் தானே. ஆகவே அவன்தான் ஃபோன் செய்து சொல்லியாக வேண்டும். அவர்கள் திட்டுவதையும் வாங்கி கொள்ள வேண்டும். திட்டினாலும் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு கமால் ஃபோன் செய்து தன் வருத்தத்தை தெரிவித்தான். பதிலுக்கு அவர்கள் கமாலை கடிந்து கொண்டார்கள். நிச்சயதார்த்தம் முடிவுற்று திருமணம் நெருங்கி வந்து கொண்டிருந்தது. அவன் அனுப்பிய திருமண பத்திரிகையும் வீடு வந்து சேர்ந்தது. சலீமின் நன்றி அறியாமையையும் அவசர போக்கையும் துடுக்கான பேச்சுக்களையும் இன்ன பிற செயல்பாடுகளையும் மறந்துவிட்டுத்தான் இதோ நாளை நடக்க உள்ள அவனுடைய திருமணத்திற்கு செல்ல ரயில் நிலையம் நோக்கி நடந்து கொண்டிருக்கிறான் கமால். மறதி நல்லதே. குழந்தைகளே, ஒரு அரசனுக்கு மறவாமை பண்பு மிக முக்கியம்தான். ஆனால் ஒரு குடும்ப வாழ்க்கையில் நம் உறவுகள், நட்பு வட்டங்களில் சிலர் அறியாமல் செய்கின்ற தவறுகளை மறந்து மன்னித்து அன்பால் விட்டு கொடுத்து போவதே சரியான பண்பு என்பதை புரிந்து கொண்டோம்.